அடுத்தது வந்து இது அந்த வாத பிரதிவாதங்களே நாங்க வளர்த்த விரும்பல அப்படி நினைச்சிருந்தா சரி ஓபிஎஸ் இல்லைங்க தினகரன் இல்லைங்க சசிகலா இல்லைங்க மிச்சம் நீக்கப்பட்ட அத்தனை பேரும் இணைக்கப்பட்டார்கள் அறிவிச்சிருக்கலாம்ல பேசாம வந்து இங்க வந்து பேசுவேன் இப்ப நான் சொன்ன நான் சொன்ன கருத்துல நான் சொன்ன கருத்துல இந்த கட்சி இணையுமுங்க நூத்துக்கு நூறு பர்சன்ட் இணையும் நான் எந்த அணியிலும் இல்ல நீங்க சரியாக கவனிக்கல என்ன சொன்னேன் ஒருங்கிணைப்பு குழு என்று வைத்துவிட்டு ஓர் அணியில் நிர்வாகியாக இருப்பது பொருத்தமாக இருக்காது என்பதால் நான் கழக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவில் இருந்து பதவியிலிருந்து விலகிக் கொள்கிறேன் முதல்ல சொன்ன கவனிக்கிறேன் ஏன் சொன்னா இங்க இருக்கிற நாங்கள் எந்த அணியும் சாராதவர்களாகவும் விருப்பு வெறுப்பு இல்லாதவர்களாகவும் எல்லோரையும் அரவணைத்து சிறுகிற பாங்க உடையவர்களாக இருந்தால்தான் இது வெற்றி பெற முடியும் என்று நம்புகிற காரணத்தால் முன்னூரிலே அதை நான் சொல்லிவிட்டேன் இன்னொன்று எந்த கட்சியோடு யார் கூட்டணி சேர்ப்பது என்பதை பற்றியெல்லாம் விவாதிப்பது எங்களுடைய வேலை அல்ல அதை பற்றி எல்லாம் ஒருங்கிணைந்த பிறகு அந்த நேரத்திலே இருக்கக்கூடிய பொதுக்குழு செயற்குழு கட்சி நிர்வாகிகள் எல்லாம் பேசி ஒரு முடிவு எடுத்துக்கொண்டு எங்களை பொறுத்தவரைக்கும் இப்போது அடிப்படையில் இருக்கிற கோபதாவங்களை மறந்து மனமாச்சரியங்களை மறந்து கருத்து வேறுபாடுகளை மறந்து நடந்தவற்றையெல்லாம் மறந்துவிட்டு நடப்பவை நல்லவையாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிற தன்மை எல்லா தலைவர்களும் வர வேண்டும் அதுக்காக அவர்கள் சொன்னார்கள் எல்லா முன்னணி தலைவர்களையும் நேரில் சந்தித்து இதை விளக்குவதற்கு வேண்டுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று முதலில் சொல்லிட்டோம் தொண்டர்களது மன உணர்வை புரிந்து கொள்வதற்காகத்தான் கடிதம் மூலமாகவோ தொலைபேசி மூலமாகவோ ஊடகங்களின் மூலமாக எங்களுக்கு நீங்கள் தகவல் தெரிவித்தால் உங்களுடைய கருத்துக்களையும் அப்படிப்பட்ட தலைவர்களிடம் நாங்கள் பிரதிபலிப்போம் என்பதையும் நாங்கள் சொல்லியிருக்கிறோம் இதை தாண்டி எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த அணியில் இருக்கின்றோம் எங்களோடு வாங்க என்று கூடுக்குறதுக்கு நாங்கள் ஒன்றும் கட்சி சேர்க்கல ஒரு கோஷ்டி சேர்க்கல ஒரு அணியை சேர்க்கவில்லை எங்களுடைய எண்ணம் இந்த கட்சியை ஒற்றுமைப்படுத்துவதற்கு என்ன வழிவகை என்பதை எங்களுக்கு கிடைத்திருக்கிற தகவலின் அடிப்படையிலே மற்ற தலைவர்களை எடுத்துச் சொல்லி ஒற்றுமைப்படுத்துகிற பணியை தவிர எங்களுக்கு வேறு பணி கிடையாது

அதிமுக எல்லும் ஒன்றிணையணும் அப்படிங்கறதான் கருத்து அண்ணா அதிமுக அதாவது அதிமுக ஒன்றும் அதை நோக்கி தான் நாங்க பயணிக்கிறோம் ஒன்றும் எங்க போய் ஒன்றிணைவோம் இங்க இருக்கிற சென்னையில் இருக்கிற தலைமை கழகத்துல இரட்டலை சின்னத்துல அதிமுகங்கிற கட்சியில தான் ஒன்றை வேற பக்கம் எங்க போய் ஒன்றை முடியும் அதெல்லாம் ரெண்டாவது பிரச்சனைகள் அதெல்லாம் ரெண்டாவது பிரச்சனைகள் தானே முதல்ல ஆமாங்க எல்லாரும் ஒன்றிணையிலாங்க அப்படின்னா தானே டேர்ம்ஸ் பேஸ் வர்றவங்க வருவாங்க வருவாங்க ஒரு ஒரு விஷயம் சொல்றேன் தவறா சொல்ல இப்போ மிஸ்டர் எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு ஒரு சாதாரண இடத்துல இருந்து மேல நான் வந்தேன் அப்படின்னு சொல்றேன் அப்ப என்ன சொல்றாரு இந்த கீழே இருக்கவங்க கூட இந்த இடத்துக்கு வர முடியும் அதுதான் ஆகிய அண்ணா திட்டம் ஓபிஎஸ் அண்ணன் என்னையும் அண்ணனையும் வச்சுக்கிட்டு ஜெய்சி அண்ணனையும் வச்சுக்கிட்டு யார் வேணுமானாலும் உயர்ந்த பதவிக்கு வர முடியும் அதுதான் அண்ணா திட்டம் அப்போ யாரையாவது இந்த லீடர்கள் தேர்ந்தெடுத்து புது ஆளை செலக்ட் பண்ணி இவங்களை உட்கார வச்சாலும் சொந்த

அணில அண்ணா அண்ணாதிமுக இணையமா யாருக்கு அதிமுக எங்க இருக்கு இருங்க இருக்கு

இன்னார தலைமையா இன்னார இன்னார தலைமையில நீக்குவது தலைவர் என்று குறிப்பிட்டு சொல்வது நோக்கம் அனைத்து பிரிவுகளும் இருக்கக்கூடியவர்களும் கலந்து பேசி அவங்க உட்கார்ந்து பேசும்போது நீ இந்த பொறுப்பு நான் இந்த பொறுப்பு இருக்கேன் அவங்க இந்த பொறுப்பு தரலான்னு கலந்து பேசி எல்லாம் உட்கார்ந்து பேசி ஒரு முடிவு எடுங்க அதை காலம் தாழ்த்தாதீங்க சீக்கிரம் செய்யுங்கன்னு உந்து சக்தியாக இருக்கும்போது எங்க வேலையை தவிர

அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற பெயர் இயங்குகிற இந்த இயக்கத்தில் எல்லோரும் ஒன்று சேர்ந்து அவர் அவர்களுக்குரிய பங்கினை பெற்று அவர் அவளுக்கு பொறுப்பினை பெற்று எல்லோரும் சமநிலையில் இருந்து இந்த கட்சியை வளர்க்க வேண்டும் என்று விரும்புகிறோம் அதுதான் எங்க நோக்கம் அண்ணா திமுக எல்லாரும் இணைந்து பயணிக்கிறார்கள்

அப்படிப்பட்ட காலகட்டம் வருகிற போதா நீங்க சொல்றபடி இவர் ஆக்கலாமா அவர் ஆக்கலாமா அவர் இருக்கலாமா இவர் இருக்கலாமா என்ற முடிவெல்லாம் வரும் அது வரைக்கும் பொறுத்து இருந்து பாருங்க பேசும்போது என்ன தெரியும் அவங்களா உட்காந்து அஞ்சு பேர் உட்காடுறாங்க சார் எடப்பாடி என்ன உட்காரு ஓ பி என்ன உட்காரு தினகரன் சார் உட்காடுறாங்க சகோதரி சசிகலா உட்காடுறாங்கன்னா உட்காந்து பேச வேண்டும் என்று விருப்பத்தை வெளியிடுவோம் உட்காந்து பேசினாங்கன்னா அவங்களுக்குள்ளே ஒரு உரிமைத்த கருத்து வருதான்னு பார்ப்போம் அப்படி வந்து அவங்க எடுத்துட்டு போயிருக்காங்க

இப்ப கூடிய அவர்கள் அவங்க வந்து ரொம்ப திட்டவட்டமா இல்லங்கிற ஒரு ஸ்டாண்ட்ல இருக்காங்க இந்த ஸ்டேட்மெண்ட் டேஸ் ஆச்சு நீங்க கொடுக்குற மாதிரி அந்த இரண்டாம் கட்ட வீட்டோ அல்லது மாவட்ட அந்த அந்த ஸ்டாண்டுக்கு வரல ஒருங்கிணைவோ அப்படிங்கிற ஸ்டாண்டுக்கு வரல பாப்பா குறைந்து இந்த தம்பி இந்த தேர்தலில் அதிமுக நாற்பதுல ஒரு பத்து தொகுதியில் ஜெயிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களா இப்ப இந்த கேள்வியே எல்லாது இல்லீங்களா எடப்பாடி பழனிசாமி இருக்கிற திசை நோக்கி திரும்ப வேண்டியதுதான் இந்த கேள்வியே வந்து எழாது அடுத்து அடுத்து ஏழு இடத்துல வந்து டெபாசிட் போயிருக்கு நாடாளுமன்றம்னா அது நமக்கான தேர்தல் இல்லைன்னா இப்ப விளவங்கோட்ல பாஜக ஐம்பதாயிரம் ரோட்டு வாங்குது அதிமுக ஐயாயிரம் ரோட்டு வாங்குது அப்ப நிச்சயமாக அவர்கள் அதீத நம்பிக்கையில் இருந்தாலும் கூட அந்த நம்பிக்கை செல்லுபடியாகாது இந்த தேர்தலில் கூட நாற்பதுக்கு நாற்பது வென்று விடலாம் என்றுதான் வந்து இருந்தாங்க அப்ப நிதர்சன நிலைகளை உணர்ந்து தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்க கள நிலவரம் எப்படி இருக்குது இருக்கு இந்த வருகிற இந்த சட்ட நாடாளுமன்ற தேர்தல் போயிட்டு போகுது முடிஞ்சது ஆனா வருகிற சட்டமன்ற தேர்தலில் ஆளுகர கட்சியாக அதிமுக வரணும் அப்ப நமக்குள்ள இருக்கிற இந்த பிளவுகள் மனம் ஆச்சரியங்கள் இல்லாமல் ஒருங்கிணைந்தா மீண்டும் ஆளுகர கட்சியாக நம்ம வந்து வரலாம் அதற்கு எடுக்கிற முயற்சி தான் இப்ப எடுக்கிற அந்த முயற்சிமெண்ட்டுக்குள்ள பர்சன்டேஜ் படி நம்ம உள்ள விடுவாங்களா இல்ல ஜெயிச்சு சர்டிபிகேட் வாங்கிட்டு போறவங்க உள்ள விடுவாங்களா யாரும் உள்ள விடுவாங்க பார்லிமெண்ட்டுக்குள்ள இவருதாங்க நாடாளுமன்ற உறுப்பினர் அதுதான் வளர்ச்சிக்கு வளர்ச்சிக்குதான சொல்றோம் ஒன்றுபட்டிமுக அப்படின்னா எதுக்கு ஒன்றுபட்ட அதிமுக குறைஞ்சு போன வாக்குகளையும் ரெண்டு கோடியே இருபதுங்கிறது அம்மா காலத்தில் ஒன்றரை கோடிங்கிறது இன்னைக்கு இருக்குது ஒருவேளை ஜெயிச்சிருந்தா கூட வேற யாருக்கும் பேசுறதுக்கு எதுவுமே கிடையாது வந்து ஒரு வெற்றி பெறுகிற ஒரு இயக்கமாக வலிமைப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கம் தானே இப்ப அவங்களுக்கு இருக்கிறத யாரும் இல்லைன்னு சொல்ல

இந்த ஒற்றுமையே வரலீங்க நான் இது ஒரு பாயிண்ட் போகிறேன் இப்படியே போச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதே நண்பர் இங்க உட்காந்து இதே பிரஸ்ல மூணு பர்சன்ட் ஜாஸ்தி சார் ஆனா யாரும் ஜெயிக்கல சார் போன தடவை தேனியில் ஒன்று ஜெயிச்சுதான் சார் நாடாளுமன்றத்தில் போய் ஏடிஎம் கே ஒன்று எவ்வளவு வயிறு சார் எங்களுக்கு இப்படியா சார் அம்மாவும் தலைவர் வளர்த்தாங்க அதுக்காக தான் சார் நாங்கள் செஞ்சிடும் எல்லாரும் ஒன்னா போகணும்னு சொல்லுவோம் சார் அவ்வளவுதான் எங்க வேகத்தை காட்டல இப்ப விவேகமா இருக்கணும் வேற வெளியில சார் எங்களுக்கு அப்போ ஒரு உதாரணம் சொல்லிட்டோம் தேமுதிகா நாலு பிரபாகரன் அவர் வந்து பிரபாகரன் வந்து அவரோட சன்னு விஜயகாந்தோட சன்னு விஜய் விஜய் பிரபாகரன் இந்த அனுதாபனை பயங்கரமா வீசிச்சு ஐயோ அவர் தோகும் எனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு ஒரு சீட் தான் நினைச்சேன்னு தவிர நாங்கெல்லாம் அப்படி நினைக்கல ஆனா ஐந்து சீட்ட வாங்கின தேமு தீகா லீடிங்ல போகுது நான் தப்பா சொல்ல தம்பி ஜெயிச்சிருந்தா எங்களோட சாவுக்கு கடைசி ஜெயிச்சிருந்தா நல்லா இருந்து அதே மாதிரி சோமியா அன்புமணி ராமதாஸ் லீடிங்ல வந்துட்டே இருந்து கொஞ்சம் ஓட்டுல போகுது அப்படி லீடிங்ல வர முடியாம போச்சேன் சார் சார் கண்ண தள்ளி வருது சார் அந்த லீடிங் அவங்க எடுத்து காட்டுறாங்க சார் அப்ப இந்த வாக்குகள் கேப்டன் இருக்காங்க விழுந்த வாங்கிக்கலாம் சார் சொல்லுங்க சார் சார் அதெல்லாம் வேணாம் அதை எடுத்து வச்சுக்கோங்க நெவர் எண்டு ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் நாலு பர்சன்ட் இதையெல்லாம் திமுக பண்றதுக்கு போய் இப்போ நம்ம கால்குலேட் பண்ற மாதிரி ஊடகங்களுக்கு நான் தெளிவாக ஒன்றை சொல்ல விரும்புகிறேன் இவர் இவ்வளவு ஓட்டு எடுத்தார அவர் அவ்வளவு ஓட்டு தானே எடுத்தாரு இவரில் உள்ள ஒரு இல்லை அந்த கணக்கெல்லாம் போட்டு பார்ப்பதற்கு என்னுடைய வேலையல்ல எங்களுடைய வேலை அல்ல கட்சி இன்றைக்கு மிகப்பெரிய தோல்வியை சந்தித்திருக்கிற போது நாம் அனைவரும் பிரிந்து கிடப்பதா ஒற்றுமைப்படுத்துவதற்கு வழிவகை உள்ளதா என்பதை பற்றி தொண்டர்களின் கருத்துக்களை தெரிந்து கொள்வதும் அதை நோக்கி முன்னேற்றத்திற்கான பாதை வகுப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதும் தான் எங்களுடைய வேலை அதற்காகத்தான் எண் நாற்பத்தி நாலு கோத்தாரி ரோடு சென்னை முப்பத்தி நாலு என்கின்ற விலாசத்தில் இயங்குகிற இந்த அலுவலகத்திற்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அனைத்து பிரிவுகளின் தொண்டர்கள் உங்கள் கருத்துக்களை எழுதி அனுப்பலாம் என்று கோரிக்கை வைக்கிறோம் இந்த கட்சியை இணைப்பதானால் இவருக்கு இந்த பொறுப்பு தரலாம் அவருக்கு அந்த பொறுப்பு தரலாம் இவரை இப்படி பயன்படுத்தலாம் அவர்கள் இப்படி பயன்படுத்தலாம் என்று உங்கள் கருத்துக்களை உங்கள் எண்ணங்களை இந்த கட்சி இன்னும் வலுப்பெற்றதாக இருக்க வேண்டும் என்று அனைவரும் ஒன்றாக இணைகிற போது எப்படி இவர்கள் எல்லாம் பயன்படுத்தலாம் தலைவர்களை பயன்படுத்தலாம் என்ன பொறுப்பு அளிக்கலாம் என்பதை பற்றி தொண்டர்களின் கருத்துக்களை நாற்பத்தி நாலு கோத்தாரி ரோடு சென்னை முப்பத்தி நாலு என்கின்ற விலாசத்திற்கு நீங்கள் எழுதி அனுப்பலாம் எங்கள் அனைவரையும் தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு உங்கள் செல் மூலமாக தொடர்பு கொண்டு உங்கள் கருத்துக்களை எல்லாம் சொல்லலாம் இது முதல் கோரிக்கை ரெண்டாவது பிரிந்து கிடக்கின்ற தலைவர்களை உங்களை வந்து சந்தித்து கட்சியை ஒற்றுமைப்படுத்துகிற வழிவுகளை காண்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறதா என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள விரும்புகிறோம் என்று அவர்கள் கடிதம் எழுதி அவருடன் அனுமதி கேட்கப் போகிறோம் அவர் சந்திப்பதற்கு இசைவு தெரிவித்து சந்திப்பார்களே ஆனால் எங்கள் கருத்துக்களை எல்லாம் அவரிடமும் சொல்ல இருக்கின்றோம் அடுத்த கட்டமாக அவள் சொன்னபடி பல மாவட்டங்களில் இப்படிப்பட்ட கருத்துக்களை உடையவர்கள் இருப்பார்கள் ஆனால் நேரில் அவர்களை சந்தித்து இதை வலியுறுத்தி அனைத்து பிரிவுகளில் இருக்கிற அனைத்து தலைவர்களும் உண்மை நிலையை உணர்ந்து ஒன்றுபட வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருக்கிறோம் மீட் பண்ண

தொண்டர்கள் சப்போர்ட் வேணும் ஒற்றுமை வேண்டும் சொல்லி போராட்டக் களத்தில் கூட எனக்கு நாங்க தயார் தவறில்லை எடப்பாடி பழனிசாமி உணர்வார் இறங்கி வருவார்